வணக்கம், என் பெயர் ஸ்ரீ விஷ்ணுராஜ். நான் ஸ்ரீ சத்யசாய் மேல்நிலைப் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் கதை கூறப் போகிறேன். கதையின் தலைப்பு குரங்கும் முதலையும் அணிலும். ஒரு ஊர்ல கிங்கினின்னு ஒரு அழகான ஒரு ஆறு இருந்ததாமா. அந்த அந்த ஆறு இரு கரைகளும் பச்சை பசைன்னு இருந்ததாமா. அது பக்க அது அது பக்கத்துலேயே ஒரு மரம் இருந்ததாமா. அந்த மரத்துல நிறைய அத்திப்பழம் காய்க்குமாமா. அந்த அத்திப்பழம் காய்க்கும் மரத்துல குரங்கும் அணிலும் வா வாழ்ந்து வந்தார்களாமா. அப்புறம் அவங்க அத்திப்பழம் சாப்பிட்டே இருப்பாங்களாமா. ஒரு நாள் வந்து முதலை வந்துச்சாமா. முதலை வந்து எனக்கும் கொஞ்சம் அத்திப்பழம் தரீங்களே, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சாமா. அதுக்கப்புறம் அணில் சொல்லிச்சு, வேணாம் வேணாம், அதுக்கப்புறம் நீ அத்திப்பழம் தந்துட்டேன்னா நம்மள சாப்பிட்ரும் அப்படின்னு அணில் சொல்லிச்சாமா. குரங்கும் சொல்லிச்சாமா, அதுவும் ஒரு நண்பன் தானே அப்படின்னு சொல்லி குரங்கு கொடுத்துடுச்சாமா. டெய்லியும் இந்த மாதிரி நாள் போயிட்டு நாள் போயிட்டே இருக்கிற அதுக்கப்புறம் குரங்கும் கொடுத்துட்டே இருந்ததாமா. ஒரு நாளைக்கு அதுக்கப்புறம் முதல்ல வந்து மனைவி முதலை கிட்ட வந்து அத்திப்பழம் கொஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லிச்சாமா. அதுக்கப்புறம் மனைவி முதல்ல சொல்லிச்சாமா, இந்த அத்திப்பழமே இவ்வளோ டேஸ்டாக இருக்கு, இந்த அத்திப்பழம் சாப்பிட்ற குரங்கு எவ்வளோ எவ்வளோ டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சாமா மனைவி முதல. முதலையும் அவன் எப்படி கூட்டிட்டு வர்றது நான் அப்படின்னு கேட்டுச்சாமா. அப்புறம் எங்கள் வீட்டில் விருந்து இருக்கு, நீ வா அப்படின்னு சொல்லி நீ கூட்டிட்டு வா அந்த குரங்க அப்படின்னு சொல்லிச்சாமா. முதலையும் போச்சாமா. சே சரின்னு எங்கள் அதுக்கப்புறம் குரங்கு வீட்டுக்கு போனோடனையும் எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் வீட்டில் விருந்து இருக்கு, நீ வந்தே ஆகணும் அப்படின்னு குரங்கும் சொல்லிச்சி முதலையும் சொல்லிச்சாமா. அதுக்கப்புறம் நான் எப்படி இங்கே தான் தண்ணியாக இருக்கே அப்படின்னு சொல்லிச்சாமா. என் முதுகு மேலே ஏறிக்கோ, என் என் முதுகு மேலே ஏறிக்கோ, நான் வந்து வீட்டில் விருந்து சாப்பிட்டு உன் வீட்டுக்கே வந்து கூட்டுறேன் அப்படின்னு சொல்லிச்சாமா. குரங்கு முது முதல முதுகு மேலே ஏறிக்கிச்சு வந்துச்சாமா.
வ- வ- வந்து கொஞ்ச தூரம் போனோடனே சொல்லுச்சாமா, நீலாம் ஒன்றும் விருந்து சாப்பிட்ற போல இல்லை, உன் உன் இதயத்தை தான் எங்க- நாங்கள் என் மனைவி வந்து விருந்தா சாப்பிட்ற போறா அப்படின்னு சொல்லிச்சாமா. அப்படின்னு குரங்கு சி முதல்ல சொல்லிச்சாமா. குரங்கு வந்து என் நேற்று தான் மழை பெஞ்சுது, என் இதயத்தை மரத்து மேலேயே தொங்க போட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிச்சாமா. முதலையும் குரங்கு வீட்டுக்கு போய் அஹ், மரத்து மேலே ஏறிக்கிட்டு சொல்லிச்சாமா, ஏன் முட்டாள் முதலையே, யாராச்சும் இதயம் இல்லாம வாழ்வாங்களா? நீ இனிமேல் எனக்கு நண்பனும் கிடையாது, நீ அத்திப்பழமும் கேட்காத அப்படின்னு சொல்லிச்சாமா. அதுக்கு அதுக்கு கதையின் நீதி கதையின் நீதி எப்பயுமே கஷ்டமா இருந்தா பயப்படக்கூடாது, நம்ம புத்திசாலியா யோசிக்கணும். நன்றி, வணக்கம்.